பிரியமானவர்களே, இந்த அருமையான நாளிலும் நமக்காய் பரிந்து பேசுகிற பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய ஜெப வாழ்க்கையை அவருக்கு பிரியமுள்ளதாய் மாற்றுவதற்காக சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு பதினோராவது வார்த்தையின் மூலம் நம்மோடு பேச விரும்புகிறார். தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். தேவனுக்கு பயந்து அவருடைய கிருபைக்கு காத்திருக்கிறவர்களை பிரியமானவனே என்று அழைக்கிற தெய்வம் பிரியமானவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் என்ன என்பதை குறித்து தானியேல் புஸ்தகம் பத்தாவது அதிகாரத்தை வாசிக்கும் போது நாம் அறிந்து கொள்ள முடியும். தானியேலை பார்த்து ஆண்டவர் சொல்ற வார்த்தை, தானியேலே, நீ மிகவும் பிரியமானவன், நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின பொழுதே உன் வேண்டுதலுக்கான கட்டளை பிறப்பிக்கப்பட்டது என்று சொல்லி அவனை ஆசீர்வதித்து சொல்ற வார்த்தை குறித்து வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. பிரியமானவருடைய வாழ்க்கையில வேண்டிக் கொள்ள தொடங்கின பொழுதே அதற்கான பதில் கிடைக்கும் என்பதை வேதவசனம் சுட்டி காண்பிக்கிறது. இன்னைக்கு அநேகருடைய இருதயத்துல இவ்வளோ நாளாக நான் ஜெபிக்கிறேன், இவ்வளோ மாதங்களாக கண்ணீர் வடிக்கிறேன், இவ்வளோ வருஷங்களாக தெய்வ சமூகத்தில் உபவாசிக்கிறேன், ஏன் ஆண்டவர் எனக்கு பதில் கொடுக்கல, ஏன் ஜெபத்துக்கு பதிலை பெற்றுக்கொள்ள முடியல, ஏன் என்னை ஆண்டவர் ஆசீர்வதிக்கல, என்ன காரியம் என்னை ஆண்டவரிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள தடை செய்கிறது என்பதை ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் முறையிட்டு நம்ம ஜெபிக்கிறோமே. கர்த்தருக்கு பிரியமானவர்களா, கர்த்தருக்கு பயந்து கிருபைக்கு காத்திருக்கிறவர்களா மாறி இருக்குமா என்பதை தானியேலோட வாழ்க்கையிலிருந்து நம்ம ஆராய்ந்து பார்க்க தான் இந்த வேதவசனத்தின் மூலமாக ஆண்டவர் நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். தானியேலோட வாழ்க்கை நீங்கள் ஆராய்ந்து பார்ப்பீங்களானா, ராஜாவுடைய அரண்மனையில் இருந்தவன் தான் ராஜ போஜனத்தினால தன்னை தீட்டுப்படுத்தாதபடிக்கு, திராட்சரசத்தினால் கரைப்படுத்திக் கொள்ளாதபடிக்கு ஒரு பரிசுத்தமுள்ள வாழ்க்கை வாழ்ந்ததை வேதம் சுட்டி காண்பிக்கிறது. அவ்வளோ பெரிய பிரதானிகளின் தலைவனாக இருந்தாலும் கூட மூன்று வேளையும் உண்மையாய் தேவ சமூகத்தில் ஜெபித்ததை வேதவசனம் சுட்டி காண்பிக்கிறத நம்ம அறிந்து கொள்ள முடியும். எவ்வளோ போராட்டங்கள் பிரச்சனைகள் வந்தாலும் எந்த சூழ்நிலையிலும் தேவ கிருபை விட்டு பின்வாங்காதபடிக்கு அந்த சூளை நெருப்பு நடுவிலும் சிங்க கெபியிலும் கர்த்தருடைய கிருபைக்காக காத்திருந்ததை வேதம் வெளிப்படுத்துகிறதை நம்ம அறிந்து கொள்ள முடியும். இன்றைக்கு தானியேலை போல கர்த்தருக்கு பிரியமானவர்களை வாழ்வோமேனா நாம் ஜெபிக்கும் போதே, வேண்டிக்கொள்ள தொடங்கும் பொழுதே நமக்கான மறு உத்தரவு கொடுக்கப்படும். நம்முடைய ஆசீர்வாதங்களை நம்முடைய கண்களால் பார்க்க முடியும். நம்முடைய கைகளை வைத்து தொடங்கின காரியத்தில் நம்முடைய கைகளை நிறைவேற்றி கர்த்தருக்கு சாட்சி பகரும் என்பதில் எந்த மாற்றமே இல்லை. இன்றைக்கு கர்த்தருக்கு பயந்து தேவ கிருபைக்காய் காத்திருக்கிறவர்களாக மாறும் பொழுது கர்த்தருக்கு பிரியமானவர்களாக மாறது மாத்திரமல்ல, நம்முடைய ஜெப வாழ்க்கையிலும் உடனடியாக பதிலை பெற்றுக்கொள்ளலாம் மாறுவோம் என்பதை இந்த வேத வார்த்தை உறுதிப்படுத்துகிறது. நாமும் அப்படி மாறும்படியாக தெய்வ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, தானியேலை போல உமக்கு பயந்து உடைய கிருபைக்கு காத்திருக்கிறவர்களாக எப்பொழுது உண்மையும் பரிசுத்தத்திலும் ஜெபத்திலும் தரித்திருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களையும் சாட்சி நிறுத்துங்க. நீர் எங்களையும் பிரியமான அழைக்கத்தக்கதாக எங்கள் வாழ்க்கை மாற உங்கள் சமூகத்தில் ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த நாள் மாத்திரமல்ல, வாழ்நாள் முழுவதும் உமக்கு பிரியமானதை மாற்றும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன்.